வாஸ்து பணம் கொடுக்குமா? போடு வாஸ்து நிபுணர் சொன்ன பக்கா பலன் வைரல். நீங்களும் CHANGE பண்ணுங்க. உலகில் அனைவரும் மகிழ்ச்சியாக வாழ ஒரு வீடு கட்டாயம் வேண்டும். வீடு தொடங்கி அலுவலகம் வரை அனைத்திற்கும் வாஸ்து என்பது மிகவும் முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் வாஸ்து என்பது பணம் கொடுக்குமா என்ற கேள்வியை பலரும் கேட்ட நிலையில் காரைக்குடியைச் சேர்ந்த ஸ்ரீ மூகாம்பிகா வாஸ்து நிபுணர் சரவணன் மக்களுக்கு எளிதில் புரியும்படி விளக்கமாக பதில் கொடுத்திருக்கிறார். அதில் இந்த உலகத்தில் பணம் பொருள் இருப்பது வாஸ்துவிற்கு தெரியாது என குறிப்பிட்டதுடன் அது எது போன்ற மாற்றத்தை உண்டாக்கும் என தெளிவாக குறிப்பிட்டது தற்போது பலரது கேள்விக்கு விடையாக மாறியிருக்கிறது. உங்களது வாஸ்து சம்பந்தமான கேள்விகளுக்கு இவரை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம்.
வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது வாஸ்து பணம் கொடுக்குமா? ஒரு வீட்டில் வாஸ்து சிறப்பாக இருந்தால் அந்த வீட்டில் இருப்பவர்களுக்கு அந்த வாஸ்து பணம், பொன், பொருள் அனைத்தையும் வாரி வழங்குமா அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாஸ்து எது சரி, எப்படி இருந்தால் சரி, எப்படி இருந்தால் தவறு அப்படிங்கிறத தனியாக இன்னொரு காணொலியில் சிறப்பாக சொல்லுவோம். இப்போ வாஸ்துக்கும் பணத்துக்கும் தொடர்பு உண்டா, நேரடி தொடர்பு உண்டா அப்படிங்கிறத இன்னைக்கு பார்ப்போம். வாஸ்து என்ன கொடுக்கும்? சிலருக்கு சிலருக்குன்னு இல்லை, வாஸ்துவா இருக்கட்டும், கோவிலில் உள்ள இறைவனா இருக்கட்டும், நம்ம அங்கே போய் கேட்கறது எனக்கு பணம், பொன்பொருள், செல்வத்தை கொடு அப்படிங்கிறத கேட்குறோம். வாஸ்துவும் சரி, கோயிலில் இருக்க இறைவனும் சரி, கோவிலும் சரி, பணம் கொடுக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இல்லை. சாமி, வாஸ்து எதுவுமே பணத்தை கொடுக்காது, பொன் பொருளை கொடுக்காது. பணத்தை ஏன் வாஸ்து கொடுக்காது அப்படின்னு நீங்கள் உங்களுக்குள்ள கேட்டுக்கிட்டாலும் சரி, இல்லை நம்மள்கிட்ட கேட்டீங்கனாலும் சரி, அதுக்கு ஒரே பதில், பணம் என்ற விஷயம் ஒன்று இருப்பது இந்த பிரபஞ்சத்திற்கு தெரியாது. இந்த பிரபஞ்சத்திற்கு பணம் என்ற ஒரு விஷயம் இருப்பதே தெரியாது. அதானே உண்மை. மனிதன் தனக்காக, தன் வசதிக்காக உருவாக்கப்பட்ட ஒரு செயற்கையான ஒரு விஷயம்தான் பணம். இந்த இயற்கைக்கும் இந்த பிரபஞ்சத்திற்கும் அந்த பணத்திற்கும் சம்பந்தமே இல்லை. தங்கம் கூட, வைரம், நவரத்தினங்கள் அனைத்தும் இந்த பூமியிலேருந்து கிடைக்குது. அதை மதிப்பு கூட்டி விலை உயர்வாக நம்ம விற்கிறோம். ஏன்னா அது ப்ராசஸ் அதிகம், அதை உருவாக்குறது, அதுக்கு உரிய வேல்யூ கூட. இரும்பும் இந்த பூமியிலேருந்து தான் கிடைக்குது, தங்கமும் இந்த பூமியிலேருந்து தான் கிடைக்குது. அப்படி பார்க்கும்போது இந்த பூமிக்கும் தங்கத்திற்கும் நவரத்தினங்களுக்கும் தொடர்பு உண்டு. அதை கூட அந்த பிரபஞ்சம் நமக்கு கொடுக்கும். ஏன்னா வேல்யூ டிஃப்ரெண்ட்டாக இது பாருங்க. ஒவ்வொரு உலோகத்துக்கும் ஒவ்வொரு இதுக்கு நம்ம இங்கே ஒரு பித்தளைக்கு ஒரு ரேட்டு, அலுமினியத்துக்கு ஒரு ரேட்டு, சில்வருக்கு ஒரு ரேட்டு, இரும்புக்கு ஒரு ரேட்டு, காப்பருக்கு ஒரு ரேட்டு அப்படின்னு சொல்லி வச்சுருக்கோம். அதனால் அது கூட பிரபஞ்சத்துக்கு தெரியாது. நம்மளாம் நம்ம வசதிக்காக வச்சுக்கிட்டதை பிரபஞ்சத்துக்கு எப்படி தெரியும்? அதுபோல் நேற்று செல்லும் பணமாக இருந்தது இன்று செல்லா பணமாக நம்ம கண்ணு முன்னாடியே எத்தனையோ நாணயங்கள், ரூபாய்கள் மாறி இருக்கு. நேற்று லட்சுமியாக பார்க்கப்பட்ட பணம் இன்று வெறும் பேப்பராக பார்க்கப்படுது, செல்லா பணமாக போச்சு. அப்போ இது எப்படி இறைவன் கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்கு? பணமும் பொன் பொருள்லாம் வாஸ்து எப்படி கொடுக்கக்கூடிய ஒரு இது கண்டிப்பாக கொடுத்துக்காது. ஏன்னா பணத்திற்கும் வாஸ்துவுக்கும் தொடர்பே கிடையாது. என்னங்க, மனித வாழ்க்கையே உலகமே பணத்தை பேஸ் பண்ணி தான் போயிட்டு இருக்கு. நீங்க அது இருந்தால் தான் மனிதனை மதிக்கிறாங்க. அதுவே அது கொடுக்கலன்னா அப்புறம் அது எப்படி, அப்புறம் எதுக்கு அந்த வாஸ்து அப்படின்னு தானே நினைக்கிறீங்க? இந்த கேள்வி ஒருத்தருக்கு வர்றதுல சந்தேகம் வர்றதுல ஆச்சரியம் இல்லை. சரி, அதை பற்றி விரிவாக அதுக்குள்ளே போய் பார்ப்போம். வாஸ்து என்ன கொடுக்கும்? ஒரு வீட்டில் வாஸ்து சரியாக இருந்தால் அந்த வீடு நேர்மறை ஆற்றல்களை அந்த வீட்டில் வழங்கும். பாசிட்டிவ் எனர்ஜி. அந்த வீடு எப்படி இருந்தால் பாசிட்டிவ் வாஸ்து சரி, அந்த வீடு எப்படி இருந்தால் பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கும் அப்படிங்கிறத கண்டிப்பாக இன்னொரு காணொலியில் விரிவாக சயின்டிஃபிக்காக பார்ப்போம். சரிங்களா? வாஸ்துங்கிறது சயின்டிஃபிக்காக பார்ப்போம். அது என்ன கொடுக்கும், என்ன கொடுக்காது, என்ன கொடுக்கலைன்னா என்ன பிரச்சனை ஆகும் அப்படிங்கிறத மட்டும் இந்த காணொலியில் பார்ப்போம். நேர்மறை ஆற்றலை வழங்கக்கூடிய ஒரு வீட்டில், வாஸ்து சரியாக இருக்கக்கூடிய ஒரு வீட்டில் நேர்மறை ஆற்றல் வழங்கக்கூடிய ஒரு வீட்டில் வசிப்பவர்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜியான விஷயங்கள் கிடைக்கும்.
வாஸ்து பணம் கொடுக்குமா?
அந்த வீட்டில் இருக்கும்போது, உலாவும் போது அந்த எனர்ஜி அவருக்கு கிடைச்சிட்டு இருக்கு.
போடு வாஸ்து நிபுணர் சொன்ன பக்கா பலன் வைரல்.
அந்த வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் அந்த எனர்ஜி முழுமையாக ஒரு மனிதனுக்கு எப்போ அப்சர்வ் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த உடல், அந்த உடம்பு அந்த மனிதனுக்கு எப்போ முழுசாக அந்த எனர்ஜியை அப்சர்வ் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உறங்கும் போது தான் அந்த பாசிட்டிவ் எனர்ஜி, அந்த நேர்மறை ஆற்றல், அந்த வாஸ்துவால் கிடைக்கக்கூடிய நேர்மறை ஆற்றல் உறங்கும் போது முழுமையாக கிடைக்குது.
நீங்களும் CHANGE பண்ணுங்க.
வீட்டில் இருக்கும்போது கிடைச்சிக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் முழுமையாக அந்த அப்சர்வ் பண்ணுறது, அந்த உடம்பு வந்து அந்த ஆற்றலை அப்சர்வ் பண்ணுறது வந்து இரவுன்னு இல்லை, எப்போ உறங்குனாலும் அப்போ அது கிடைக்கும். சரிங்களா? கிடைக்கும்போது நேர்மறை ஆற்றல் அந்த அந்த வீட்டில் இருக்கவங்களுக்கு கிடைக்கும்போது அவங்களுக்கு என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத ஒரு உளவியலாக பார்ப்போம். என்ன நடக்கும்? இரவு நல்லா உறங்குவார், டீப் ஸ்லீப். ஒரு மனிதனுக்கு முதன்மை தேவையானது அதுதான். அந்த முதன்மையாக நம்ம பார்க்கக்கூடிய அந்த உறக்கம் மனிதனுக்கு ஆழ்ந்த உறக்கமாக இருக்கும்போது காலையில் எந்திரிக்கும் போது தெளிவான சிந்தனையோட எந்திரிக்கிறார். அந்த வீட்டில் ஒரு தாய் தகப்பன், பேரண்ட், 2 பிள்ளைகள் இருக்கான்னு வச்சுக்கோங்க, 4 பேர் இருக்கான்னு வச்சு, தெளிவாக உறங்கி எழுந்திருக்கக்கூடிய அந்த வீட்டில் இருப்பவர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு என்னென்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தா, குடும்பத் தலைவர் எந்திரிக்கிறாரு, அவர் வேலைக்கு போறாருன்னு வச்சுக்கோங்க, ஒரு இடத்துல வேலை பார்க்குறாரு, அரசு வேலையோ தனியார் வேலையோ ஒரு இடத்துல வேலை பார்க்குறாருன்னா காலையில் கிளம்பி அவரோட அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பொழுதெல்லாம் இன்முகத்தோட கிளம்புறாரு. மிக தெளிவாக அவருடைய டூ வீலரை ஓட்டுறாரோ அல்லது காரை ஓட்டிகிட்டு போகிறாரோ தெளிவாக ஓட்டுவார். சிந்தனை குழப்பங்கள் இல்லை, அவருக்கு வேறு சிந்தனைகள் இல்லை, அவர் மனது கரெக்டாக இருக்குது. வாகனத்தை சிறப்பாக இயக்குறாரு, போக வேண்டிய இடத்துக்கு போய் இறங்குறாரு, அலுவலகத்தில் வேலையை தொடங்குறாரு, அலுவலகத்தில் உள்ள வேலையை சிறப்பாக பார்க்குறாரு. அங்கே உள்ள சக ஊழியர்களுடன் மேலதிகாரிகளுடன் அவர் வந்து சிறப்பாக இன்ட்ராக்ட் பண்ணுறார். அவர் வேலையும் தெளிவாக பார்க்குறார். ஏன்னா அவர் மனதில் எந்த ஒரு குழப்பமும் எதுவும் இல்லை, சிறப்பாக இருக்குது. அதே வீட்டில் அவர் வந்து அவர் பணியை சிறப்பாக நிறைவு செய்கிறாரு. அடுத்து அவர் வீட்டில் இருக்க குடும்பத் தலைவிக்கு வருமா, குடும்பத் தலைவி அந்த வீட்டில் இருக்கக்கூடியவங்க அவங்க இன்முகத்தோடு இருக்காங்க, அவங்க தெளிவாக எந்திரிக்கிறாங்க, நல்லா உறக்கத்தில் இருக்காங்க, தெளிவாக எந்திரிக்கிறாங்க. எந்திரிக்கும் போது அவங்களுக்கு எந்த மனக்குழப்பங்கள், எந்த கோபம், விரக்தி, சோகங்கள் இது மாதிரி எதுவும் இல்லை. வீட்டில் குழந்தைகளுக்கு உண்டான வேலையில், வீட்டு வேலையில் சிறப்பாக பார்க்குறாங்க, அர்ப்பணிப்போட பார்க்குறாங்க, விருப்பத்தோட பார்க்குறாங்க, வேண்டாம் விருப்பம் பார்க்கல. அந்த வீடு வந்து அந்த வீடை பார்க்கும்போதே ஆசையாக இருக்கும். எல்லாமே சிறப்பாக ஒழுக்கமாக எந்த டிசிப்ளினும் அந்த எந்த எந்த குப்பை குப்பை அப்படி எதுவும் இல்லாமல் அந்த வீடை பார்க்கறதுக்கு ஒரு அழகாக வச்சுருப்பாங்க. அந்த வீட்டில் இருக்கவங்க அந்த வீடை பார்க்கும்போதே ஒரு அமைப்பாக இருக்கும். அந்த வீடு சின்னமாக இருக்குது, பெருசாக இருக்குது, ரொம்ப பிரம்மாண்டமாக அப்படின்லாம் இல்லை. சின்ன வீடாக இருந்தாலும் சரி, பெரிய வீடாக இருந்தாலும் சரி, அந்த வீடு சுத்தமாக இருக்கும். அந்த பெண்மணி சிந்தனை சரியாக இருக்கும்போது கணவனுக்கோ மனைவிக்கோ தேவையில்லாத சண்டை வராது. தேவையில்லாமல் சுடு சுடுன்னு எரிஞ்சு விழுந்து சண்டை வந்து அந்த சண்டையினால எந்த இதுவும் வராது. தெளிவாக இருப்பாங்க. குழந்தைகளை கவனிப்பாங்க. அவங்க சிந்தனை கரெக்டாக இருக்கும்போது, அவங்கள பற்றி எந்த கவலையும் இல்லாத போது, அவங்க சந்தோஷமாக இருக்கும்போது அவங்களுடைய கவனம் மூலம் குழந்தைகள் மேலே இருக்கும். அந்த குழந்தைகளை அவங்க சரியாக வளர்க்கும் போது அந்த குழந்தைகளுக்கு நல்ல ஒரு தாய் தகப்பனோட உண்மையான அன்பு பாசம் எல்லாமே கிடைச்சிது. தாய் தகப்பன் இரண்டு அந்த அந்த கேரக்டர் முடிஞ்சு அடுத்த பிள்ளைகளுக்கு வருவோம். பிள்ளைகள் சரியாக உறங்கி எந்திரிக்கும் போது அவங்க மனநிலை சரியாக இருக்குது. பள்ளிக்கு போகும்போது அவங்க மனநிலை சரியாக இருக்குது. பள்ளியில் பாடத்தை கவனிக்கும் போது அவங்க மனநிலை சரியாக இருக்குது. பாடத்தை கிரகிக்கிறாங்க, நல்லா படிக்கிறாங்க. அவங்க படிப்பில் 100% அவங்க வந்து கரெக்டாக இருப்பாங்க. இந்த நேர்மறை ஆற்றல், வீட்டில் இருக்கக்கூடிய நேர்மறை ஆற்றல் இப்படித்தான் ஒவ்வொருத்தர் உடல்லையும் அப்சர்வ் ஆகி இதைத்தான் செஞ்சுட்டு செய்யும்போது அந்த குடும்பத் தலைவர் தொழில் பண்ணாருன்னா அவர் தொழிலில் அபிவிருத்தி பண்ணுவார். அவர் சிந்தனத்தை சித்தம் தெளிவாக இருக்கும். நல்லா புரிஞ்சுக்குங்க, சித்தம் தெளிவாக இருக்கும். உடலில் நோய் வாய்ப்பு வரக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக குறைவாக இருக்கும். ஏன்னா நேர்மறை ஆற்றல் தான் வீட்டுக்குள்ளே இருக்கு. இந்த நேர்மறை ஆற்றல் இருக்கிறதுனால நோய், தேவையில்லாத ஆஸ்பத்திரி செலவு, நோய் நொடி இது மாதிரிலாம் இல்லை. இது மாதிரி அதிகமாக இருக்க வாய்ப்பே இல்லை. அப்போ அந்த குடும்பம் பீஸ்ஃபுல்லாக இருக்கும். தொழில் பண்ணான்னா அவர் தொழில் பண்ணக்கூடிய புத்தி இருக்கக்கூடியவர், அவருக்கு ஐடியா, ஆனால் சித்தம் அந்த மனசில் எந்த ஒரு குழப்பம், கவலை, விரக்தி, எரிச்சல் எதுவுமே இல்லாதனால அவரோட சிந்தனை தெளிவாக இருக்குது. அவர் பிஸ்னஸில் பக்கா சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருப்பார். வேலை பார்க்குறோம், ப்ரொமோஷன் போயிட்டே இருக்கும். பிஸ்னஸ் பண்ணுறவர் தொழிலில் சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்காரு. அவர் அடுத்தடுத்த ஐடியா என்ன பண்ணுவோம் தொழிலில், அடுத்து என்ன பண்ணால் என்ன சக்ஸஸ் கிடைக்கும், எப்படி போனால் எப்படி வந்து நம்முடைய உயர்வு இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த சிந்தனை பூரா அவருக்கு தெளிவாக இருக்கிறதுனால, அவரோட மனநிலை தெளிவாகவும் சித்தம் தெளிவாக இருக்கிறதுனால அவர் எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாமே சிறப்பாக இருக்கும், சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு. இது எல்லாம் போகும்போது என்ன ஆகும்? பணம் கிடைக்கத்தானே செய்யும். இது எல்லாம் சரியாக இருக்கும்போது அவருக்கு இங்கே வந்து பணம் வரும், தொழிலில் பணம் வரும், வேலை பார்க்குற இடத்துல பணம் வரும். தேவையில்லாத செலவுகள் இல்லாததுனால அவங்களுக்கு பணம் வீட்டில் தங்கும். மருத்துவ செலவு பெருசாக இல்லை, விபத்து ஏற்படலை, நீண்ட பெரிய நோயின்னு சொல்லக்கூடிய லைஃப் லாங்காக மாத்திரை சாப்பிடக்கூடிய, மருந்து மாத்திரை எடுத்துக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அவங்களுக்கு வராது. அதனால் அவங்களுக்கு மருத்துவ செலவு பெருசாக இருக்காது. இதெல்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கு பணம் வீட்டில் தங்கும். தொழில் பண்ணக்கூடிய இருக்கும்போது அவர் சித்தம் தெளிவாக இருக்கும்போது பணம் பெருகும், வந்துக்கிட்டே இருக்கும். பிஸ்னஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கு, பணம் வருது, பணம் வீட்டில் தங்கும். அப்போ அவர் ஆட்டோமேட்டிக்காக ஒரு செல்வ செழிப்பாக ஒரு அவங்க இருக்கக்கூடிய மனநிலையும் செல்வம் சரியாக இருக்குது, சரியான உறக்கம் வருது, படுத்தோன்னா உறங்கிடுறாங்க, மனநிலையும் சரியாக இருக்குது, வீட்டில் சந்தோஷம் மகிழ்ச்சி சரியாக இருக்குது, பணமும் இருக்குது, அந்த குடும்பம் சிறப்பாக இருக்குது. இதுதான் வாஸ்து சரியாக இருந்தால் நடக்கக்கூடிய விஷயம். ஃபைனலாக பணம் கிடைக்கிறது தான் விஷயம். அப்போ அந்த பணத்தை அடையிறதுக்கு, அந்த பணத்தை தங்கி வீட்டில் தங்கி அது பெருகிறதுக்கு, அந்த வீட்டை நம்ம கையில் அந்த பணம் தங்கி இருக்கிறதுக்கு, வீண் செலவு ஆகாமல் இருக்கிறதுக்கு, தெண்டை செலவு ஆகாமல் இருக்கிறதுக்கு வாஸ்து முழுமையாக வேலை செய்கிறதுங்கிறது இதுதான் விஷயம். வாஸ்துங்கிறது இப்படி தான் வேலை செய்யும். வாஸ்து என்ன கொடுக்கும் அப்படின்னா முடிவில் சொல்ல போனோம்னா வாஸ்து நல்ல புத்தியை கொடுக்கும், நல்ல ஆரோக்கியமான உடலை கொடுக்கும். நீங்கள் கோயிலில் போய் வேண்டுனாலும் எனக்கு நல்ல புத்தியை கொடு இறைவா, நல்லா ஆரோக்கியமான ஆயுளோட நல்லா இருக்க மாதிரி ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை கொடு, இப்படி தான் வேண்டும். இது ரெண்டும் இருந்துச்சுன்னா பணம் ஆட்டோமேட்டிக்காக பொன் பொருள் எல்லாம் காரு எல்லாமே வந்துடும். அப்போ நம்ம முதன்மையாக இருக்கக்கூடியது நல்ல சிந்தனை, நல்ல புத்தி, அதை குடிக்கக்கூடிய நல்ல ஒரு ஆற்றல் உள்ள வீட்டில் நம்ம இருக்கணும். அப்படி எப்படி வருவான்? வாஸ்து சரியில்லாத வீட்டில் இருக்கவங்களுக்கு என்ன நடக்கும்? வாஸ்து சரியில்லைன்னா அந்த வீட்டில் எதிர்மறை ஆற்றல் நிறைந்து இருக்கும், நெகட்டிவ் எனர்ஜி தான் உள்ள ஃபார்ம் ஆகிருக்கும். அந்த வீட்டுக்குள்ளே நுழைஞ்சோடனே நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். அந்த வீட்டில் உங்களுக்கு நல்ல ஒரு மன இருக்க முடியாது. பார்த்தோன்னே இருளோன்னு இருக்கும், பொருள் அங்கங்கே கிடக்கும். அந்த வீட்டில் ஒரு சுபிட்சமாக இருக்கா சொல்லுவோம் இல்லையா, பார்க்கும்போதே ஒரு மாதிரியா இருக்கும். அந்த இது இருக்காது. நம்ம ஒரு ஒரு அந்த வீட்டுக்குள்ளே போய் ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் அப்படி இருக்கும்போதே நமக்கு ஒரு இரிட்டேட்டிங்காக இருக்கும். நமக்கு அது ரொம்ப எப்படி சொல்கிறது, அதை வந்து நமக்கு கிளம்புனா போதும்டா அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை அந்த வீடு கொடுக்கும். அப்போ அந்த வீட்டில் ரெகுலராக லைஃப் லாங் இருக்கவன் எப்படி இருப்பான்னு யோசிச்சு பார்த்து, அந்த எதிர்மறை ஆற்றல் இருக்கக்கூடிய வீட்டில் இருக்கவங்களுக்கு நல்ல உறக்கத்தை கொடுக்காது. ஆழ்ந்த உறக்கம் போகாது, அந்த உடல் ஆழ்ந்த உறக்கத்துக்கு போகாது. எதிர்மறை ஆற்றல் உங்கள் உடலை தாக்கி கொண்டே இருப்பதால் உங்களுக்கு படுத்தவுடன் உறக்கம் வராது. வந்தாலும் அறகுறை உறக்கமாக தான் இருக்கும், டீப் ஸ்லீப் இருக்காது. காலையில் எந்திரிக்கும் போதே ஒரு சோம்பலான சூழ்நிலையில தான் எந்திரிப்பீங்க. ஒரு குடும்பத்தில் அவர் எந்திரிச்சார்னா, அவர் சோம்பலாக எந்திரிச்சார்னா, அவர் இயல்பாக கிளம்பி வீட்டிலேருந்து கிளம்பி டூ வீலர்லேயே கார்லேயே போகிறாருன்னு வச்சுக்கோங்க. அவர் ஒரு குழப்பம். அதாவது உங்களுக்கு இன்னும் எளிமையாக விளக்கணும்னா, ஒரு நாள் நீங்கள் தூக்கம் சரியாக தூங்கலைன்னா தாங்கும், 2 நாள் கூட தாங்கும். 4-5 நாள் சரியாக தூக்கம் இல்லைன்னா உங்களுக்கு ஒரு மனநிலை, இறுக்கமான ஒரு மனநிலைக்கு போயிடுவீங்க, எரிஞ்செரிஞ்சு விழுக ஆரம்பிச்சிருவீங்க, யார்ட்டையுமே ஒரு இன்முகத்தோட பேச மாட்டீங்க. இதை நம்ம எல்லாருமே வாழ்க்கையில் அனுபவிச்சிருக்கோம்.
எதிர்மறை ஆற்றல் உள்ள வீட்டில் இருக்கவங்களுக்கு டீப் ஸ்லீப் இருக்காது. அவங்களோட செயல்பாடு எல்லாமே ஒரு மாதிரியான மனநிலையில தான் இருக்கும். ஒரு குடும்பத் தலைவர் இங்கேருந்து கிளம்புறாரு, வாஸ்து சரியில்லாத வீட்டில், எதிர்மறை ஆற்றல் உள்ள வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு குடும்பத் தலைவர், சரியாக உறக்கம் இல்லாதவர், ஒரு குழப்பமான மனநிலையில தான் கிளம்புவார். ஒரு விரக்தியான மனநிலையில தான் வீட்டிலேருந்து கிளம்புவார். இல்லை வீட்டில் மனைவியோட சண்டையை போட்டுட்டு தான் கிளம்புவார். வீட்டில் எந்திரிச்சோன்னே கூகுன்னு ஒரே சத்தமாக தான் இருக்கும். இது நீங்கள் பல வீட்டில் பக்கத்தில் பார்த்துருக்கலாம், அல்லது உங்கள் வீட்டிலேயே கூட நடந்துட்டு இருக்கலாம். கிளம்பும்போது அதுலேருந்து கிளம்புனார்னா அவர் டூ வீலரில் போகிறதுக்கு விபத்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கவனச்சிதறல். கார் ஓட்டினார்னா விபத்து. அதாவது ஒரு பஸ்ஸை ஓட்டினார்னா ஒரு 50 பேர் உட்காந்து போகிற பஸ்ஸை ஓட்டினா என்ன நடக்கும்னு யோசிச்சு பாருங்க. சிந்தனைகள், சித்தம் குழப்பத்தில் இருக்குது, எரிச்சல். இப்போ இதுலேருந்து போகும்போது அவர் வந்து இந்த கவனச்சிதறலில் ஒரு விபத்து ஏற்பட்டுச்சுன்னா உடலில் பெரும் காயம் ஏற்பட்டால் மருத்துவ செலவு என்ன நடக்கும்? அல்லது எழுந்தே நடக்க முடியாத சூழ்நிலையாக இருந்தால் என்ன நடக்கும்? அது காலம் முழுவதும் ஒரு மாற்றுத்திறனாளியாக மாறக்கூடிய சூழ்நிலை நடந்தால் என்ன நடக்கும்? அந்த வீட்டில் எவ்வளோ பணம் செலவாகிருக்கும்? அந்த வீடு எவ்வளவு பொருளாதார நஷ்டத்தை சந்திச்சிருக்கும்? யோசிச்சு பாருங்க. விபத்தில் உயிரே போயிருந்தால் இந்த விபத்து எப்படி நடக்குது? சித்தம் தெளிவில்லாதனால நடக்குது. அடுத்து மனைவி குடும்ப தலைவிக்கு வந்தீங்கன்னா அவங்க எந்திரிச்சதுலேருந்து அவங்களுடைய இன்னைக்கு என்ன சமைப்போம், பிள்ளைகளை என்ன கவனிப்போம், அந்த சிந்தனை வராது. பிள்ளைகளை ரெண்டு அடி, இல்லைன்னா புருஷனை ரெண்டு திட்டு, சம்பந்தமெல்லாம் ஒரு இறைச்சல், அந்த வீட்டில் ஒரு கலவரம், இந்தோட டம்மு டும்முன்னு பாத்திரத்தை தூக்கி இங்கிட்டு வீசுவோம் அங்கிட்டு வீசுவோம், எரிஞ்சு மன இப்படி இருந்த அந்த குழந்தைகள் வளர்ந்துச்சுன்னா எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. அந்த உணவு சுவையான உணவாக கூட வராது சமைக்கிறது. ஏன்னா அவங்க சந்தோஷமான மனநிலையில இருந்து சமைக்கும் போது அந்த உணவே சுவையாக இருக்கும். அதானே உண்மை. ஒன்று காரம் அதிகமாக இருக்கும், இல்லை உப்பு அதிகமாக இருக்கும். அந்த உணவை சாப்பிடும்போது வெறுப்பு, அதில் பாசமும் இருக்காது, அன்பும் இருக்காது. அடுத்து குழந்தைகள் அவங்களோட சித்தமும் தெளிவாக இருக்காது. இல்லாதனால படிப்பில் மந்தமாக தான் இருப்பாங்க. படிப்பில் சிந்தனை போகாது, சிந்தனைகள் மாறும். ஒன்று அடம் பிடிக்கிற குழந்தைகளாக வரும், முரட்டு குழந்தைகளாக வரும். சரியான திசையில் அந்த குழந்தைகள் வளராது, போகாது. அப்போ அந்த வீட்டில் எதிர்மறை ஆற்றல் இருக்கிறதுனால நோய் உடம்புல தாக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜினால் நோய்கள் உருவாக ஆரம்பிக்கும். அந்த வீட்டில் இருக்கவங்களுக்கு லாங் டைம் மருந்து மாத்திரை எடுக்கக்கூடிய வியாதிகளாக இருக்கும். இதய வியாதி, கிட்னி, ப்ரெஷர், கேன்சர், தைராய்டு இப்படி தான் கொண்டு வந்து விடும். நெகட்டிவ் எனர்ஜி உடம்புல ஓரளவு அதை போயிட்டே இருக்கும்போது இதுதானே நடக்கும். நைட்டு தூங்கும்போதெல்லாம் உங்களுக்கு புரண்டு புரண்டு படுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் ஒரு அந்தந்த மாதிரி வீடுகளில் போய் தூங்குறதுக்கு ஒரு அமைப்பு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, நைட்டு உங்களுக்கு தூக்கம் வராது. பரண்டு பரண்டு படுத்துக்கிட்டே இருப்பீங்க. இந்த புரண்டு புரண்டு படுக்கும்போது உங்களுக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் நீங்கள் தங்கிட்டு வந்துடுவீங்க. இந்த லைஃப்பில் வீட்டில் இருக்கவங்களுக்கு நிலைமையை வச்சு கண்ணை மூடி செவனேன்னு தான் படுத்திருப்பான், அவனுக்கு தூக்கமே இருக்காது, ஆழ்ந்த உறக்கத்துக்கே போக மாட்டான். அடிப்படை அங்கேருந்து ஆரம்பித்து பிரச்சனை, கடன், நோய், வியாபாரம் பண்ணுறவன்னா எடுக்கிற முடிவு பூரா தப்பாகவே எடுப்பான். வாடிக்கையாளர்கிட்ட சரியான முறையில் உறவு முறை இருக்காது. வேலை பார்க்குறவன் வேலை பார்க்குற இடத்துல சண்டை சச்சரவு, இந்த கடன்கிற விஷயம் துரத்த ஆரம்பிச்சிடும். கடன் துரத்த ஆரம்பிச்சுன்னா அவன் நின்று நிலையை எதையுமே யோசிக்க மாட்டான். அவன் எடுக்கிற முடிவு பூரா தப்பாக இருக்கும். இந்த மாதிரி குழப்பமான சூழ்நிலையில் ஆகும்போது விபத்து, நோயில் உயிரிழப்பு, குடும்ப தலைவரோ தலைவிக்கோ ஆயிடுச்சுன்னா அந்த குடும்பம் எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. சின்ன பண்ணமா. இதுதான் தவறான வாஸ்து இருக்க வீட்டில் நடக்கக்கூடிய விஷயம். இது வாஸ்து சரியாக இருந்தால் மனநிலை சரியாக இருக்கும், சித்தம் தெளிவாக இருக்கும், எடுக்கக்கூடிய விஷயங்கள் நடக்கிற விஷயங்கள் அனைத்துமே சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கும். அங்கே அந்த வீட்டில் மகிழ்ச்சி நிலை கொண்டு இருக்கும். தவறான வாஸ்து இருக்க வீட்டில் இந்த பிரச்சனைகள் இருக்கும், குடும்பத்தில் நிம்மதி இருக்காது, நோய் நொடி, உயிரிழப்புகள், பிரச்சனைகள், கடன்கள், இதனால் அந்த குடும்பம் எப்படி இருக்கும். வாஸ்து நல்லா இருந்தால் அந்த குடும்பம் எப்படி இருக்கும், வாஸ்து நல்லா இல்லைன்னா எப்படி இருக்குங்கிறத உங்களுக்கு நான் ஒரு தெளிவாகவே சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். உங்கள் வீடு எப்படி இருக்குன்னு நீங்கள் தான் பார்த்துக்கணும். அடுத்த ஒரு தலைப்பில் மீண்டும் சந்திப்போம். நன்றி.